யார் சொல்றது இந்த வார்த்தை? எத்தனை கிலோ இருக்கும்?
என்னது
பிடிச்சது மட்டும் 5 கிலோ ஒரே நாள்.
மீன்? அது சீனிவாசன் தான் புடிச்சிருப்பாரு, நீங்க புடிச்சீங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன், ஏங்க ஏங்க நான் கேக்குறேன், எங்க அப்பா வந்து 2 விரல்ல கொடுத்துட்டான்.
வேணா உங்க அப்பா புடிச்சாரு சொல்லுங்க. என்னத்த மான அப்படி சொல்லுங்க.
ஆமா இல்ல,
அப்புறம் அதை அப்படியே வந்து புள்ளி வச்சுட்டு நின்னாக்கா
நான் என்ன சொல்றேன், வேலையை கொடுக்காத முன்னே வேலை தெரியாதுன்னு சொல்லலாமா? இல்ல வேலையில பழுன்னு சொல்லலாமா?
செஞ்சு பார்த்த பிறகுதான் சொல்ல முடியாது.
வேலை நல்லா இல்லைன்னு சொல்லலாமா? நீங்க கொடுங்க மான.
என்னத்த உங்களுக்கு நான் என்ன உங்களுக்கு உத்தியோகமா போட்டு கொடுக்கறதுக்கு நிக்கிறேன்?
இல்ல, மான கொடுங்க, அதை கட்டி அணைக்கிறானா, அதை நினைக்கும்படி செய்யறேன் நான். நீங்க பாருங்க.
மிருகத்துக்கு எத்தனை அறிவு?
அஞ்சறிவு.
5 அறிவு கொண்டு வச்சு உங்களுக்கு எத்தனை அறிவு?
நான் கேட்கிறேன், இல்ல ஒரு அறிவு தான்.
உங்களுக்கு 6 அறிவா 7 அறிவா? அது மரம் தானே.
இல்லையே,
தாவரத்துக்குன்னா ஓர் அறிவு.
எனக்கும் ஒரு அறிவு தானே, உங்களுக்கும் ஒரு அறிவு தானே.
எப்படி சொல்றீங்க? அப்படின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேன்.
எப்படி எல்லாமே மத்தவருடைய கூட்டணி தான்.
எப்படி சொல்றீங்க?
ஆனா கூட்டணி தான், ஆனா அதை கழிச்சுட்டா
கூட்டணியில வரணும்ல. அதை கழிச்சுட்டா ஒண்ணுதான், பகுத்தறிவு மட்டும்தான் சொல்லணும். ஆனா 6 அறிவு சேர்த்து ஒருவனுக்கு கிடைச்சிருக்குல்ல.
அதைத்தான் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, எல்லாமே சேர்க்காதீங்க, ஒன்னோட ஒண்ணு மட்டும் சேருங்க.
ஒரு விஷயத்த நல்லா கேட்டுங்க, கூட்டல் இருக்கணும், கூட்டணும், அடுத்தது கழிக்கணும், அப்புறம் பெருக்கணும், அப்புறம் வகுக்கணும்.
ஆமா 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 ஆமா.
இதுதான் வாழ்க்கை. அதுல எதை எதோட கூட்டணும்? அதுல உறவுகளை கூட்டிக் கொள்ள வேண்டும்.
எனக்கு பொறுத்து ரெண்டு ரெண்டா தான் இருக்கணும்.
இல்ல எதா இருந்தாலும் 8 8 தான் இருக்கணும்.
எனக்கு இல்ல, எனக்கு ரெண்டு ரெண்டா தான் வேணும்.
8 8 தான் இருக்கணும். எனக்கு என்ன பாக்குறீங்க?
ஏன் எட்டு போட சொல்றீங்க?
ஏன் நீங்க 2 போட சொல்றீங்க?
ரெண்டு நல்லதுமா?
நான் 8 நல்லதுங்கிறேன்.
நாளுக்கானது 2, வாரத்திற்கானது 2, மாதத்திற்கானது 2, வருடத்துக்கானது 2ன்னு பிரிச்சு வச்சிருக்கேன்.
நானும் அப்படிதான் சொல்றேன்.
என்ன?
8 8 பிரிச்சு வச்சிருக்கான். ஓர் 8 ஈரெட்டு.
ஒரு எட்டா, 2 8, 3.
அட ஏங்க இங்க வர்றீங்க?
அட கடவுளே,
பேச உள்ள நாங்க நின்னுதான் பேச தொலைஞ்சாதான் என்ன என்ன பேசுறீங்க?
விளக்கத்தை சொல்லி காமிக்க வேண்டாமா? நான் காமிச்சா தானே தெரியும்.
நான் 2 2 பக்கத்துலயே வரேன். நான் இங்க நின்னுட்டு பேசுறேன்.
இல்ல நான்
நாளுக்கு 2, வாரத்துக்கு 2, மாதத்துக்கு 2, வருஷத்துக்கு 2 நீங்க சொன்னீங்கல்ல, நான் ஒத்துக்கிட்டல.
ஆமா,
அது என்னன்னு கேட்கணும்ல, கேட்கும் போது பதில் சொல்லணும்ல. நான் 8ன்னு சொல்லியிருக்கேன்.
நீங்க இல்ல,
ஓர் 8, ஈரெட்டு, மூவெட்டு, நாலு எட்டு, ஐயெட்டு, ஆறு எட்டு, ஏழு எட்டு, சொல் 8 8.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
எனக்கு நீங்க சொல்றது எனக்கு புரியல.
நீங்க 2 எட்டு வைக்க முடியல,
ஏன்
ஒரு எட்டு இல்ல
நான் கணக்குல 8 சொன்னா இவர் 8 அடி எடுத்து வைக்கிறாருங்க 8ன்னு.
இல்ல இல்ல 2 எட்டா சொல்ல வந்தேன். நீங்க கேட்கிற நிமிடம் ஆட்டா படிப்பு, திருமணமும் குழந்தையும் செல்வமும் சுற்றம்,
ஓரட்டில் ஆடாத ஆட்டமும், ஈரட்டில் படிக்காத படிப்பும், மூவட்டில் நடவாத திருமணமும், நாலட்டில் பெறாத குழந்தையும், ஐயட்டில் தேடாத செல்வமும், ஆறட்டில் சுற்றாத சுற்றும், ஏழட்டில் எடுக்காத ஓய்வும், 8 8 64 வயசுக்குள்ள நிம்மதியே இல்லை. அதுக்கு மேல இருந்தோம்னா நிம்மதியே இல்லை.
நிம்மதியா இல்ல, நிம்மதியை கொடுக்கலாம். அப்ப என்ன, பணம் இருந்தால் எல்லா குணமும் வருமா? இல்லைன்னா பணத்துக்கு சமம் ஆயிருமா?
பணம் பத்து செய்யும், பணம் பாதாள வரைக்கும் பாயும்.
10.
ஈட்டி 8 வரைக்கும் தான் பாயும். ஆனா பணம் பாதாள.
ஆமா, பாதாள வரை பயம் இல்லையா? ஏங்க இருக்குல்ல.
அந்த 2ன்னு சொன்னீங்க, அது என்னன்னு சொல்லுங்க.
வாரம் 2ங்கிறதுக்கு முன்னாடி நாள் 2.
நாள் 2, வாரம் 2, மாதம் 2.
ஒரு நாளைக்கு மனுஷன் தவறாமல் வந்து காலையும் மாலையும் காலை கடன் கழிக்கணும்.
காலை கடன் கழிக்கணும்.
ஆனா நம்மால அப்படி இல்லை.
ஆமா ஆமா. நம்மால நம்மால என்னையும் சேர்த்துக்கிறீங்க, நாங்கெல்லாம் சரியா இருக்கோம். நீங்க உங்களை சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லுங்க. நம்மளால நம்மளும் சேர்ந்துருவோம். நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம். அப்ப நம்மளால நான் உங்க ஆளா இருவோம், ஒத்து வராது. நீங்க தனியா பேசுங்க, நான் தனியா பேசுறேன்.
இல்லைங்க
இல்லைங்க,
கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்.
இந்த விஷயத்துல கூட்டணி வைக்க கூடாது. நான் தனியா
கொள்ளைக்கு போனா மட்டும்தான் கூட்டணி வைக்க கூடாது. ஏன்னா தொல்லை ஆயிரம் ஆகுது. அதனாலதான் அந்த கூட்டணிக்கு வேண்டாம். இது கூட்டணி நல்ல கூட்டணி.
4க்கு 2 அதை சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு காலையும் மாலையும். ஆனா நம்மால ஒத்துக்க மாட்டேங்கிறானே.
அட நம்மால திரும்ப சொல்றீங்க. நான் தான் நினைக்கிறேன், நான் தான் உங்க ஆளா ஆயிருவேன்ல.
ஒத்துக்கிற மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு.
அப்ப ஆம்பளையா சொல்றீங்க.
ஏன் என்ன காலை கடன் முடிச்சுட்டேன் நினைக்கிறான். ஏன் மாலை கடன் இல்லையா?
அதுதான் இருக்கு.
அதை ஒத்துக்க மாட்டேங்கிறோம்.
சொல்றது இல்லைங்க.
ஒத்துக்க மாட்டேங்கிறோம். இல்ல நீங்க கூட ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களா? மான இல்ல அப்படின்னு பொய் பண்ணிக்கலாம். திருட்டு மொழி
பொய் பேசக்கூடாது. பூசாரி பொய்யும், புலவர் உரைத்த பொய்யும், காசாசை வேசல் கற்ற பொய்யும், கூசாமல் தட்டார் உரைத்த பொய்யும், ஜவுளி பொய்யுக்கு கட்டாமை கால்வர். பொய் சொல்லாதீங்க, போஜனம் கிடைக்காது. பொட்டுக்கல்ல ஆனா பொறி உருண்டை கூட உங்களுக்கு கிடைக்காது.
பூசாரி
உங்களுக்கு எல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
தனியா உங்களுக்கு அவள் கூட கிடையாது.
ஐயோ தொண்டைக்கு நல்லது இருந்தா கொஞ்சம் குடுங்க, சாப்பிட்டு பார்த்துப்போம்.
என்ன அவள் கூட கிடைக்காதுன்ட்டு.
அவள் கிடைக்காதா? ஏன் கிடைக்காது?
ஏன் பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் மட்டும் இல்லமா, பொறிகடலை பொட்டுக்கடலை கூட தனியா கிடைக்காது.
ஏன் கிடைக்காது? எனக்கு வேண்டாம் போங்க, நான் சொல்லவும் மாட்டேன்.
ஏன்னு சொல்றேன். இப்ப நான் என்ன சொல்றேன், காலை கடனை முடிச்சான்னு சொன்ன மனுஷன் மாலை கடனை ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
சொல்றது இல்ல.
அது ஒண்ணு சரி, அது போயிட்டு போகுது. ரெண்டாவது வாரம் ரெண்டு என்ன நினைச்சு குளிக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டு
அது நல்லங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பெண்கள் தேய்ச்சி குளிக்கணும்.
பெண்களுக்கு,
ஆமா, சனியும் புதனும் ஆண்கள் தேய்ச்சி குளிக்கணும்.
ஆண்களுக்கு.
ஆமா, வாரம் ரெண்டு.
ஆனா இதை என்ன தவறா நினைச்சிட்டான் நம்மாலு, சனி நீர் ஆடுங்க.
என்னங்க சனி நீராடணும்?
எப்படி ஒரே நாள்ல குளிக்கிட்டான்.
அப்ப புதன்கிழமை மறந்துட்டாப்ல.
ஆனா அர்த்தம் வேற. சனி நீராடுனா குளிர்ந்த நீரிலே குளிர்னு அர்த்தம். அதுக்கு சனி நீராடுன்னு அதுக்கு ஒரு பேர்.
அது சளி பிடிச்சிடாதா?
குளிர்ந்த நீர்ல தான் குளிக்கணுமா?
அதுதான் முதல்ல காலை தான் நினைக்கணுமா?
ஆமா,
கால் உள்ளங்கால்ல இருந்து தான் அப்புறம் அந்த குளிச்ச திரும்பி மேல ஏத்தி வரணும்.
உச்சி வரை வரணும்.
ஆமா,
அதனாலதான். ஏன்னா இதுல நம்ம உடம்புல ஆகப்பட்டது இல்லைன்னா
உஷ்ணம் இருக்கும். அது வந்து கீழே பாதத்துல இருந்து அது குறையணும்.
எண்ணற்ற ஓட்டைகள் இருக்கலாம். அந்த ஓட்டைகள் வழியிலே உஷ்ணமாகப்பட்டது வெளிவரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுது. ஆனா அதையும் சனி நீராடுங்கிற தவற நினைச்சிட்டான். சரி, அதுதான் போயிட்டு போகுது. மாசம் ரெண்டு எங்களுக்கு மட்டும் ஒத்துக்க மாட்டேங்குது.
ஏன் உங்களுக்கு வியாதியா?
எங்க வர்க்கத்துக்கு மட்டும் இல்ல, பத்த மாட்டேங்குது.
ஏன் அதிகமா சாப்பிட்டா வியாதி வந்துரும்ல?
இல்லையே
கணக்கு தானே, பெரியவங்க கணக்கு போட்டு தானே வச்சிருக்காங்க வாழ்க்கைய.
ஏப்பா ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிக்கிறீங்க?
இல்ல அண்ணே, இல்ல இல்ல மறைமுக இல்ல, மறைமுகம் இல்ல, நான் தெளிவுபடுத்துறேன்.
ரெண்டு பேரும் மறைமுகமா பேசிக்கிறீங்க, எதை பத்தி?
நல்லா இருந்தா ரெண்டு சாப்பிடுறது இல்லையா?
என்னது இட்லியவா? வயிறுக்கு சேராது. அளவு சாப்பாடு தான் உடம்புக்கு நல்லா இருக்கு. நீங்களும் அப்படியே இருக்கீங்க, நானும் அப்படியே இருக்கேன். காரணம் என்ன? அளவு சாப்பாடு.
நல்லா இருந்தா ரெண்டு சேர்த்து சாப்பிடும் ஒரு நாள்.
அது சாப்பிடக்கூடாது. என்னது?
சரி, அது விடுங்க. இப்ப கதையினுடைய ஓடுறது போயிடும்.
உடம்பு கெட்டு போகும் ஒரே நாளைக்கு அதிகமா சாப்பிட்டோம்னா.
இல்ல ஒரு நாள்ல ஒண்ணு போயிடாது. அதனால சொல்றேன், பல நாள் திருட ஒரு நாள் முடிவாங்கிறவர் பல நாள் பழக்கம் ஒரு நாள் அது அது மாயமா நமக்கு வந்துடும்.
இந்த நம்ம இப்படி சொல்லிக்கிறோமா, உண்டவன் உண்ட பலம் தூக்குவான், பலம் தூக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா ஆமா
அதிகமா சாப்பிடுறவன் அதிகமா பலம் உள்ள மூட்டையை தூக்குவான், பலமா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ஆமா,
ஆனா இப்ப நம்ம என்ன சொல்றோம்? குறைவா அளவோட சாப்பிடு, நலமோட வாழலாம் அப்படின்னு சொல்றோமே. நம்ம எதை எடுத்துக்கிறது?
நீங்க ஒண்ணு சொல்லிட்டீங்க.
உண்ட பலம் சாப்பிடுறதா, நிறைய உண்டவன் நல்ல பலம் தூக்குவான் அப்படின்னு சொல்லி இப்படி எடுத்துக்கிறதா?
ஆமா, இதனாலும் பரவாயில்ல.
ம்
உண்டி சுருங்குதல் பெண்ணிற்கு அழகுதானே?
என்னதே உண்டி சுருங்குவதா?
ஆமா,
உண்டின்னா எது சொல்லுங்க.
உண்டி சுருங்குதல் பெண்ணிற்கு அழகு.
உண்டி
உண்டின்னா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறத அதை நினைச்சிட வேண்டாம். உண்டின்னா வயிறு, வயிறு சுருங்குதல் பெண்ணிற்கு அழகா. ஆனா ரொம்ப பேர் அப்படித்தானே இருக்காங்க. நான் உங்களை சொல்லல, ரொம்ப பேர் அப்படித்தான் இருக்காங்களா?
என்னது ரொம்ப பேரு ஊண்டி சுருங்கி தொப்ப வயிறு இல்லாம
எல்லாம் நடக்க முடியும் இப்படிதான் இப்படி இல்ல இப்படி நடக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
பின்னாடி.
அப்ப உண்டி சுருக்காவை பெண்ணிற்கு அழகல்ல அப்படிங்கிறத நம்ம சுருக்கமா நினைச்சோம். சரி, இந்த மாசம் ரெண்டு சொன்னேன்ல, மாதம் 2 முறையே கணவனும் மனைவியும் என்ன ஊடுதல் கொள்ளணும்,
போக செய்யணும்.
கூடுதல் ஆகணும்.
கூடுதல் ஆகணும்னா
2 முறை தான் சண்டை நிக்கணும், 2 முறை தான் கூடிக்கணும்.
ஓ சரி சரி.
ஊடலே கூடல், அது அழகு அப்படிதான்.
ஊடலும் ஊடலும் கூடலும் ரெண்டு முறை தான் சண்டை போடணும்.
2 முறை இருக்கணும். அப்பதான் வந்து 15 நாளைக்கு 15 நாளைக்கு தேய்பிறையும் வளர்பிறை மாதிரி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கணவன் மனைவி சண்டை போடுக்கிறதும் சேர்ந்துக்கிறதும்.
சரி, அதையும் நம்ம ஒத்துக்கிறது இல்லை.
வருஷத்துக்கு ரெண்டு
வருஷத்துக்கு ரெண்டு, வருஷத்துக்கு ரெண்டு சுத்தமா செய்யறமாங்கிறது தெரிய மாட்டேங்குது.
என்னது வேதிக்கு மாத்திரை சாப்பிட வேண்டியதுதான். 6 மாசத்துக்கு ஒரு ரூபாய், 6 மாசத்துக்கு யாராவது சாப்பிடுறோமா? இப்ப எல்லாம் எதையுமே கடைபிடிக்கிறது இல்லை.
அதுதான் இல்லை, அப்படியே ரெண்டு ரெண்டா வகுக்கணும். நீங்க கொடுத்துருங்களேன்.
சித்தரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
பத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
வெடி போட்டுக்கிட்டு மீன் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த பெத்தானே வீடுகளே மான குடிக்க வந்து மயக்கம் போட்டு நின்னாரா. மான குடிக்க வந்து மயக்கம் போட்டு நின்னாரா. வெத்து வெடி போட்டுக்கிட்டு மீன் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த பெத்தானே வீடுகளே. வெள்ளிமலை ஓரத்திலே மானே கண்டாரா, அடி தள்ளி துள்ளி ஓடும் அதை கேட்டு நின்றாரா.
ஓ ஆ ஆ.
வெள்ளிமலை ஓரத்திலே மானை கண்டாராம், அதை துள்ளி துள்ளி ஓடுவதை துரத்தி நின்றாராம். அடித்து பிடிக்க கூடாதென்று விரட்டி வந்தாராம், அடித்து பிடிக்க கூடாதென்று விரட்டி நின்றாராம். சரிதானா முறைதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா, சரிதானா முறைதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா. வெற்றி வெடி போட்டுக்கிட்டு மீன் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த சித்தானே வீடுவரே. அழகான உள்ள மாணி விரட்டி வந்தாராம், அதை பிடிப்பதற்கு திறமையற்று எங்கு நின்றாராம். அழகான உள்ள மாணி விரட்டி வந்தாராம், அதை பிடிப்பதற்கு திறமையற்று எங்கு நின்றாராம்.
சூப்பர்ப்பா.
கண்டோர்கள் சிரிக்கும்படி பொய்கள் சொன்னாராம், கண்டோர்கள் சிரிக்கும்படி பொய்கள் சொன்னாராம். சரிதானா முறைதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா, சரிதானா முறைதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா. வெற்றி வெடி போட்டுக்கிட்டு வீண் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த கத்தானே வீடுவரே, கத்தாழ போல வந்த கத்தானே வீடுவரே, கத்தாழ போல வந்த கத்தானே வீடுவரே. வெற்றி வெடி போட்டுக்கிட்டு வீண் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த கத்தானே வீடுவரே, கத்தாழ போல வந்த கத்தானே வீடுவரே. எத்தனை பேருப்பா பாருங்களேன். சரி, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
தொடங்கிட்டே நம்ம தான் தொடங்கிடுவாரு. தொடக்கம் வேகமா இருக்கும், பட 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 சட போயிடும். அப்படியே எண்ணாம
நல்ல மனுஷனுக்கு அழகு சொல்லாம போகணும். ஆனா நீங்க நின்னுகிட்டே இருக்கீங்க பாருங்க, அதுதாங்க பெரிய குடும்பம். மாடுக்குள்ள அடையாளத்தை சொல்லுங்க.
காயாத கானகத்தே
ஏங்க நான் சொல்லி வாயை முடிக்கலங்க.
நின்றுலாவுமர் காரிகே
காயாத கானகத்தே நின்றுள்ளாம்.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதம்மா
அது மேயாத மான்
இதுவோ மேயாதம்மா புல்மேவாதம்மா புள்ளி மேவாதம்மா மேயாதம்மா
மேயாத மான்
புள்ளி மேவாதம்மா மேயாதம்மா
புல்மேயாத மான் மேயாத மான்
மேவும் கானகமடைந்த நறு சந்தனமும் குணுகும் கமலும் கலபங்களணிந்து சுணங்கு படர்ந்து மேயாதம்மா
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புணுகுங்குமழும் பங்களணிந்து தொடர்ந்து படர்ந்தது மேயாத மான் மான் மான்.
மேவும் கனடைந்து சந்தனமும் புணுகும் கமலும் கலபங்களணிந்து சுணங்கு படர்ந்து மேயாதம்மா
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் பொண்ணு குங்குமழும் பங்களணிந்து தொடர்ந்து படர்ந்தது மேயாத மான் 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 மான்.
காணக்குறவர் கண்மணி கிளவல காண குயிலே நிகழ்வுடையது மேயாதம்மா
காண புறவர் கண்மணி என வளர்கான குயிலின் நிகழ்குரலுடையது மேயாத மான் மான்.
காணக்குறவர் கண்மணி கிழவல காண குயிலே நிகழ்வுடையது மேயாதம்மா தேனும் பாகும் தினமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேயாதம்மா
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதல்லாது புள்ளொரு போகுது மேயாத மான்.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேயாத சாயாத கொம்புரீடு அது சாயாத
கொபிரண்டு இருந்தாலும்
அதுதான் தலை நிமிந்து பாயாத பாயாதமா மான்வார கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பொன் போன்ற நல்மேனி
போன்ற நல்மேனி
பூமிதனில் துலங்கி அலைய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
காயாத கானகத்தில் நின்று உலாவும் நற்தாரையே அப்படின்னு சொல்லி அது யாரு?
ஒண்ணுதான்.
என்னையா?
ஆமா, அத்தான் ஐத்தான்.
ஆமா, நீங்க எனக்கு ஐத்தமாய் பாருங்க, என்னை தேடி வர்றதுக்கு
ஆமா, ஐத்த மகன், மாம மகன்.
போங்க.
நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது.
தெரியாது.
நேற்றொரு தோட்டம் இன்றொரு மாற்றம்
பார்த்தால் பார்வைக்கு தெரியாது.
தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் இருந்தால் புரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் இருந்தால் புரியாது. பவள கொடியேவா, அமரியேவா, மணிமேகலையேவா, மங்கம்மாவேவா, நான் ஒரு குழந்தை ஒருவர் மடியிலே,
நீ ஒரு குழந்தை, ஒருவரடி,
நான் ஒரு வேணி
ஒரு வண்ணம்
ஒருவர் மனதிலே.
ஒருவரடி.
ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே.
எங்க அப்பா தாங்க. அப்பா அப்பா
ஊரறியாமல்
உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே.
ஆவி துடித்தது நானும் அழைத்தேன், நீயும் வந்தாய் என் பாட்டுக்குள்ளே.
துடிக்கும் துடிக்கும்.
என் ஆவி துடித்தது நானும் அழைத்தேன், நீயும் வந்தாய் என் பாட்டுக்குள்ளே. பவளக்குடியேவா, சிந்தாமணியேவா, மணிமேகலையேவா, மங்கம்மாவேவா, நான் ஒரு குழந்தை
வா வா ஆஹா ஆ. நீ ஒரு குழந்தை,
ஒருவர் மடியிலே,
ஒருவரடி,
நான் ஒரு வேணி
பொழுதொரு வண்ணம்
ஒருவர் மனதிலே.
ஒருவரடி.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, படம் எடுத்த போதும் வாங்க.
கவர் பண்ணிட்டு இருக்கேன், கவர் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது கவர் பண்றீங்களா? அப்ப இவ்வளவு நேரம் கவர்
ஏண்டா இத போய் ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கியா?
அதானே வாங்க.
உன் அண்ணங்காரன் பண்ற வேலையா
அண்ணன் பண்ற வேலையை அதை ஜூம் பண்ணி இருக்கீங்க. இங்க வாங்க, இங்க
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
காப்பாத்த வரல.
பெக்கு சாப்பிட்டு வரானா?
என்னங்க
தங்கச்சி தங்கச்சி,
அண்ணா ஏங்க
மியூசிக்கல்ஸ் என்ன அப்படி பாக்குறிய?
ஏது ஒரு குரூப்பா கிளம்பிட்டீங்களா?
God's
நல்ல back
what is this way? Excuse me madam.
அண்ணா ஒருத்தர் வந்தார் இல்லையா?
ஆ, எந்த பேக்ரவுண்ட சொல்றீங்க?
இல்ல இங்க மியூசிக்கல்ஸ் மியூசிக்கல்ஸ்.
You nice, okay, பரவாயில்ல, அதை கட் பண்ணிக்கிறோம்.
வாழ்க வளமுடன்.
எதுக்கு என்ன சொல்லி
வாழ்வாக.
ஆஹா,
சொல்லி முடிச்ச பிறகு சரிப்பா, சொல்லி முடிச்ச பிறகா?
ம், ஆ,
சரி அண்ணா, மான் தேடி வந்தார் இல்லையா? அவர் மான் தேடி வரலையா?
வேற
வேற என்ன என்னதான் தேடி வந்தாரா?
சாமியை கும்பிடுவோமா?
சரியா பெருமா?
எதா இருந்தாலும் சரியா போயிடும்.
எந்த தவறு செஞ்சாலும் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும்.
அதை கட் பண்ணிடுவோம், ஒன்றும் பயப்படாதீங்க.
முருகா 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 முருகா. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
ஆ. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்க பரிச்சங்கோ நின்றாங்கி ஒளி இசைக்க. மத்தள மேளம் முரசொலிக்க பரிச்சங்கோ நின்றாங்கி ஒளி இசைக்க. கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன்,
கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நினைவாக உறவு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். பள்ளியறையில் நான்
தனித்திருந்தேன்.
பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று நான் உரைத்தாய். மனம் படைத்தேன் மலர் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வள்ளி, வேலனாக வந்ததும் வேடனாக வந்ததும் யாமே உம்மை திருமணம் புரிய வேண்டும். சம்மதம் ஒன்றை மட்டும் கூறிவிடு.
சம்மதம். ஆனாலும் எனக்கு 2 வரம் வேண்டும்.
என்ன வரம்?
வள்ளி தேவயானி சமேத சுப்பிரமணிய கடவுள் என்று மக்கள் எல்லோரும் உங்களை போற்ற வேண்டும். அவர்களுக்கு வேண்டும் வரம் தாங்கள் கொடுக்க வேண்டும். தாரத்தில் இரண்டாம் தரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம். உங்களுடைய வலப்பக்கம் நானே அமர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும். இன்று முதல் இந்த ஊர் மக்களும் உலக மக்களும் அனைவருமே நலமுடன் இருப்பார்கள்.
மகிழ்ச்சி, ஆனந்தம்,
அது மட்டுமல்லாது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன் என்று எல்லோருமே அழைக்கட்டும்.
சந்தோஷம்,
கெட்டி மேளவாத்தியங்கள் முழங்க.
மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பாட வங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால் பாட பொங்க வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பவமான துதடு வெட்டு பாதாறு சேர்ந்த முழகு நீ நாம ரூபமுழகு நித்ய ஜெய மங்களம். ராஜீவ நயன தியாக ராஜாதி ரூதமைன நீ நாம ரூபமுழகு நித்ய ஜெய மங்களம் சுப மங்களம். சாமிகள் நாமம் அம்மனுக்கு அரோகரா, கைலாசநாதனுக்கு ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.